ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், துலாம் ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இதை கமெண்ட் செக்ஷன் நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். அன்பர்களே, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமான ராசி பலன்களை வழங்க முடியும். இது பொதுவான ராசி பலன்கள்ங்கிறதுனால இந்த Thulam Today rasi palan சேனல் வரக்கூடிய இந்த ராசி பலன்களை வந்து நீங்க பொதுவாக உங்களது காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் உங்களது குடும்ப வாழ்க்கை போன்ற அனைத்து உறவுகள் மத்தியிலும் நீங்க எந்த அளவுக்கு சிறப்பான நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, எந்த நேரத்துல வந்து நீங்க காரியங்களை செய்தால் அதிகமான வெற்றிகளை பெறுவதற்குரிய பர்சன்டேஜ் வந்து அதிகமாக இருக்குங்க, வெற்றி பர்சன்டேஜ். மேலும் எந்த நேரத்துல காரியங்களை வந்து நிறுத்தி நிதானமாக செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஜோதிட ரீதியான வழிகாட்டுதலாக நம்ம இந்த வீடியோ நீங்க எடுத்துக்கலாங்க. இந்த Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அப்போதான் புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். மேலும் நமது சேனல் வந்து தடைபட்டு இருந்தது எத்தனால, அதுக்கு காரணம் யூடியூப்ல ஏதோ பிரச்சனை இருக்குங்க, அல்காரிதம் இருக்கு, அதனால நமது சேனல் தடைபட்டது. ஸோ மீண்டும் அந்த மாதிரி நடக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நம்ம பேக்கப் சேனல் ஒன்று உருவாக்கி இருக்கிறோம். அதனுடைய பெயர் வந்து ஜெயசூர்யா ராசிபலன் சேனல். அந்த ராசிபலன் சேனல்ல தினசரி பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரே வீடியோல இருந்து ராசி பலன்களை நம்ம வழங்கிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்க அந்த சேனலையும் பேக்கப் சேனலையும் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. நீங்க அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. நமது சேனல் ஒருவேளை தடைபட்டால் நீங்கள் நமது வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு எதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையுங்க. காதல் வாழ்க்கை, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் போன்ற அனைத்து விதமான விஷயங்களையும் நம்ம இந்த வீடியோவில் நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்காக வழங்கி இருக்கிறோங்க. ஸோ நமது கணிப்பின்படி இன்றைய தினம் எப்படி ராசி பலன்கள் இருக்கு அப்படின்றத, நமது ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமைதுங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடங்க ஜூலை மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் முப்பதாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் நம்ம துலாம் ராசி அன்பர்களில் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ, உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் பத்தாம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கையும், ஒன்பதாம் இடத்துல சூரியனும் இருக்கிறார்கள். எட்டாம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இது தவிர ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்கள். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்க வீட்டில் இப்பொழுது நீங்கள் சுபகாரியங்கள் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாங்க.
உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ யாருக்கு வந்து திருமண வயதில் இருக்காங்களோ அவங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு உகந்த ஒரு நேரமாக இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது விவாக பேச்சுவார்த்தைகள்லாம் தாராளமாக ஆரம்பிக்கலாம். திருமண வாய்ப்புகள் சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இப்பொழுது ரொம்ப அருமையாக இருக்கு நண்பர்களே. சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்களும் வந்து பரிவர்த்தனை யோகம் பெற்றுள்ள நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மனதிற்கு குளுமையான வகையில நல்ல செய்திகளை வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. அதனால் இன்றைய தினம் நீங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கு நண்பர்களே. மிக உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகள்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுங்க. உடல் ஆரோக்கியம் சிறக்கும், மன அமைதியும் கூடும். அற்புதமான ஒரு நாளுங்க. மனதளவில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மாறுதல்கள் உங்களுக்கு இயல்பாகவே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. ஆனால் யாரு கூடயும் வாக்குறுதியெல்லாம் அளிக்கும் போது கொஞ்சம் நீ நீங்கள் சிந்தித்து தாங்க செயல்படணும், அவசரப்படக்கூடாது. நாங்கள் பண்ணித்தரங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் உனக்கு எல்லாமே நான் உனக்கு பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு வாக்குறுதிகள் அள்ளி வீசிட்டீங்கன்னா அதை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலையில உங்களுக்கு வந்து தேவையில்லாத சில சங்கடங்கள் ஏற்படலாம். அதனால எந்த விதமான வாக்குறுதிகள் கொடுக்கறதுக்கு முன்னாடியும் அதை எப்படி நீங்கள் நிறைவேற்ற போறீங்கிற ஒரு ஒரு பிளாக் பிளான் வந்து மனதில் இருக்கணுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு திட்டமிடலை மேற்கொண்டு தான் நீங்கள் வாக்குறுதிகள் கொடுக்கணும். மற்றபடி இன்னைக்கு நீங்கள் நிறைய காரியங்களை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் எந்த காரியங்களை வந்து எப்படி முடிக்கணுங்கிற ஒரு ஆசையோடு நீங்கள் செய்கிறீங்களோ அந்த மாதிரியான காரியங்களை நீங்கள் சிறப்பாக வெற்றிகரமாக முடிக்க முடியும். ஆனால் கொஞ்சம் இழுபறி ஆகுங்க, கொஞ்சம் தாமதமாக உங்கள் காரியங்களை முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் ஏதாவது விலையுயர்ந்த சில பொருட்களை வந்து ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி நேரத்தில் ரொம்ப கவனமாக அதை ஹேண்டில் பண்ணணுங்க. ஏன்னா விலையுயர்ந்த பொருட்கள் தொலைந்து போகவோ அல்லது உடைந்து போகவோ வாய்ப்புகள் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல நீங்கள் சிறப்பான ஒரு காதல் உறவு மேம்படக்கூடிய வகையில் நல்ல சூழ்நிலை இப்பொழுது அமைய பெறுவீங்க நண்பர்களே. உங்களை மனக்குறந்த காதலரானவர் காலம் முழுக்க உங்களை வந்து கண்கலங்காம பார்த்துக்குவாரு. கொஞ்சம் கூட அன்பு குறையாம உங்களை நேசிப்பார் அப்படின்ற மாதிரியான ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும் சொல்லலாம். அந்த அளவுக்கு அன்பு பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். அதற்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க மனக்குறந்த காதலருடன் நீங்கள் போதுமான நேரத்தை செலவிடணும். முடிந்த அளவுக்கு நீங்க அருகில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களுக்கு போயிட்டு வர்றது அல்லது காதலர் கூட முக்கியமான விஷயங்களை பேசுறதுக்காக கொஞ்சம் டிஸ்கஸ் பண்றதுக்காக நீங்க நேரத்தை செலவிடுவது போன்றவற்றை நீங்க தாராளமாக செய்யலாம். அதன் மூலமாக காதல் வாழ்க்கை வந்து உங்களுக்கு அதிகமான அன்பு பெறுவதாக அமைத்து தருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மாணவர்களுக்கு இன்றைய தினம் உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் எங்க படிக்கலாம், என்ன படிக்கலாங்கிற மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் குழப்பம் இருந்தால் அதெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மாணவர்களுக்கு மன தெளிவு ஏற்படும். வியாபாரிகளுக்கு பண வருமானத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடியெல்லாம் ஓரளவு குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆனால் எந்த விதமான விஷயங்கள் உங்களது உத்தியோக பணிகள் மட்டுமல்ல, வியாபாரம் மட்டுமல்ல, நீங்க எந்த இடத்துல வந்து நீங்க பேச்சுவார்த்தை நடத்தினாலும் நீங்க இந்த தினம் பேச்சுக்களை ரொம்ப பொறுமையாக இருக்கணுங்க. அவசரப்படக்கூடாது. தேவையில்லாத வார்த்தைகளை நீங்க விட்டு விடாம இருக்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி இருந்தீங்கன்னா மனதில் அமைதி பெருகும். இன்றைய தினம் மன சந்தோஷம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் அதிகரிக்கக்கூடிய யோகத்தை நீங்க பெறுவீங்க நண்பர்களே. சகோதர சகோதரிகள் எல்லாம் நீங்க நினைச்சபடி நல்ல ஆதரவு தருவாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் தூர தூரத்திலிருந்து, அதாவது தொலை தூரத்திலிருந்து, வெளிநாட்டிலிருந்து கூட உங்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு இனிய செய்திகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சமுதாய பணிகளில் ஈடுபடணுங்கிற மாதிரியான ஆர்வம் இயல்பாகவே உங்ககிட்ட அதிகமா இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இந்த தினம் வியாபாரத்துல புதிய கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு நண்பர்களே.
சில பழைய உறவினர்களை சந்திக்கும் போது அவங்க சில தேவையில்லாத நியாயமே இல்லாத கோரிக்கைகள்லாம் வைப்பாங்க. அதெல்லாம் நீங்க வந்து காதுல வாங்கிக்காம நீங்க நழுவுறது நல்லதுங்க. உடன் பிறந்தவருடன் சேர்ந்து இன்றைய தினம் பொழுதுபோக்கில் நீங்க ஈடுபடலாம். ஏதாவது திரைப்படங்களுக்கு போயிட்டு வர்றது நல்லதுங்க. அது உங்க அதன் மூலமாக உங்களது சகோதர சகோதரி உறவு வந்து பலப்படக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்க எதிர்காலத்தை திட்டமிடுவதற்கு சரியான ஒரு நாளாக அமைந்திருக்குங்க. அதனால உங்க ஃபியூச்சர்ல நீங்க என்னென்ன பண்ணுங்கிற ஒரு திட்டமிடலை இன்றைய தினம் தாராளமாக மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் நிறைய ஓய்வு தருணங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால நீங்க ப்ராக்டிக்கலாக யோசிச்சு என்னென்ன விஷயங்கள் ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்கிறத நீங்க சிந்தித்து செயல்பட்டால் இன்றைய தினம் நீங்க வந்து மிகச்சிறப்பான நல்ல ஒரு பிளானை உருவாக்கி செயல்படுத்த முடியும். திருமணமானவர்களுக்கு திருமணத்துக்கு அப்புறம் காதல் வயப்பட முடியுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அது சாத்தியம்தான் அப்படின்ற மாதிரியான உண்மை இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வரும். அந்த அளவுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையுடனான இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்குங்க. இன்றைய தினம் இன்னும் பெட்டரா மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைய வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்க கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் டூ வந்து அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்க நினைச்சபடி காரியங்களை முடிக்கிறதுல கொஞ்சம் இழுபறி ஆகலாங்க. அதனால டென்ஷன் ஆகாதீங்க. கொஞ்சம் காரியங்களை தாமதங்கள் ஏற்பட்டாலும் நிதானித்து பொறுமையாக வேலை செய்யுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக தான் சந்தோஷம் அதிகரிக்கும். மேலும் நீங்க பாட்டு வார்த்தைகளை அள்ளி வீசிடக்கூடாதுங்க. நீங்க பாட்டுக்கு வந்து யாருக்காவது வாக்குறுதிகள் கொடுக்கறது, நீங்க ஏதாவது கமிட்மெண்ட் ஏற்படுத்திக் கொள்வது போன்ற விஷயங்களை கொஞ்சம் யோசிச்சு சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. ஸோ அவசரம் வேண்டாம், சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் வெற்றிகள் உண்டு. கொஞ்சம் பொறுமை தேவைங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்கள் கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் பண வரவுகளை பெறுறதுனால உங்களுக்கு பண வரவுகள் கையில கிடைக்க கிடைக்கக்கூடிய அந்த சூழ்நிலை இருக்கக்கூடிய நெருக்கடியெல்லாம் இப்போது குறையும். எனவே தன வரவுகள் பணப்புழக்கம் தாராளமாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்க வார்த்தைகளை நிதானமா இருக்கணுங்க. பொறுமையா சிந்தித்து பேசுங்க. அப்பதான் உங்களுக்கு நிறைய வெற்றிகளை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களது பேச்சுக்கள் மூலமாக உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ வார்த்தைகளை மட்டும் கவனமாக இருங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகள் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாம் அகலக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். பொறுமை வேண்டும். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு மனதளவில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. மனதில் நிம்மதி பிறக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள்ல மாணவர்களுக்கு நல்ல ஒரு தெளிவான மனநிலை ஏற்படும். எனவே நல்ல ஒரு ஐடியாக்கள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். மாணவர்களுக்கு மனத்தெளிவு உண்டாகும். நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மன அமைதி பெருகக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம். நன்றி நண்பர்களே. நமது Thulam Today Rasi Palan சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் தான் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்க அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களும் இந்த வீடியோ ராசி பலன்களை பார்த்து பயன்பெற முடியுங்க. இல்லைங்க என் நண்பர்கள் வந்து துலாம் ராசி யாருமே இல்லை அப்படின்னு சொன்னீங்கனாலும் நமது ஜெயசூர்யா ராசி பலன் சேனலுடைய லிங்க் வந்து மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன். அது இல்லாத இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எண்டு கார்ட்லேயும் வந்து அந்த லிங்க் வந்து நான் கொடுத்துருக்குறேங்க. அதை நீங்கள் செக் பண்ணிட்டு நமது Thulam Today Rasi Palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொண்டு, ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண புதியவர்களும் இப்பொழுதுதான் சப்ஸ்கிரைப் பண்ணப்பட்ட புதியவர்களும் வந்து நமது பேக்கப் சேனலான ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடன் இணைந்து கொண்டு உங்களுக்கு பொன்னான ஆதரவை தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் கருத்துக்களை தாராளமாக நீங்கள் தெரிவிக்கலாம். கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம் நண்பர்களே. மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு அப்படின்ற புதிய வீடியோக்களை நான் உங்களை சந்திக்கிறேன். புதிய rasi palangal வீடியோவோடு சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.